الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تستوي الحسنة ولا السيئة. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா ஹாமீம் அஸ்-சஜ்தாவை நாம் பார்த்து வருகிறோம். அதில் இதுவரை 42 வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். அல்லாஹு தாலா 43வது வசனத்தில் இப்போது பேசுகிறான். மா யுகாலு லக இல்லா மா கத் கீல லிர்ருசுலி மின் கப்லிக். நபியே, உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆனுடைய விஷயம் என்பது ஒன்றும் புதிதல்ல. உங்களுக்கு முன்னால் நபிமார்களுக்கு ரசூல்மார்களுக்கு எதை நாம் கொடுத்தோமோ, எதை நாம் சொன்னோமோ அதுதான் இந்த வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதைத்தான் நாம் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு வருகின்றோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்டதும் இதுதான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்டதும் இதுதான், இப்போது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களும் இதுதான். எனவே நீங்கள் இதில் வருத்தப்பட வேண்டாம். இன்ன ரப்பக லது மக்ஃபிரா வது இகாபின் அலீம். நிச்சயமாக உம்முடைய ரப் பாவங்களை மன்னிப்பவனாகவும் இருக்கின்றான். அதே நேரத்தில் வது இகாபின் அலீம், நோவினை தரக்கூடிய தண்டனை தருபவனாகவும் இருக்கின்றான். ரெண்டு கேரக்டரும் அல்லாஹ் கிட்ட இருக்கு. அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் இருப்பான், நோவினை தரக்கூடிய வேதனையையும் அவன் கொடுப்பான். யார் எவர்கள் அல்லாஹ்விடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அப்படிப்பட்ட அடிப்படையில் அவனும் அவர்களிடத்தில் நடந்து கொள்வான் என்பதை அல்லாஹு தாலா இங்கு பேசுகின்றான். நீங்கள் தவறு செய்துவிட்டால் திருந்தி விடுங்கள், என்னுடைய கருணையின் மீது நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் என்பதற்காக தன்னை லதூ மக்ஃபிரா, பாவங்களை மன்னிப்பவன், மன்னிப்பை ஏற்பவன் என்று அறிமுகப்படுத்துகின்றான். மறுவார்த்தையே வது இகாபின் அலீம், நிச்சயமாக அல்லாஹு தாலா நோவினை தரக்கூடிய வேதனை செய்பவனும் அவன்தான் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் அவனுடைய கடுமையான எச்சரிக்கை. ஒருவேளை இந்த எச்சரிக்கை மாத்திரம் இல்லாமல் இருந்திருந்தால் உலகத்தில் எல்லோருமே பாவம் செய்பவர்களாக மாறியிருப்பார்கள். தவறு செய்தவர்கள் திருந்தி தவறு செய்யாமல் இருப்பதற்கும், தவறு செய்யாமல் அல்லாஹினுடைய எச்சரிக்கையை பயந்து வாழ்வதற்கும் மிக அழகான ஒரு அம்சத்தை அல்லாஹு தாலா அவனை அறிமுகம் செய்யும் போதே அவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்த வசனத்தில் அல்லாஹு தாலா பேசக்கூடிய விஷயத்தை பாருங்கள். வலவு ஜஅல்நாஹு குர்ஆனன் அஅஜமியா, இந்த குர்ஆனை ஒருவேளை அரபு அல்லாத அயல் மொழியில் நாம் இறக்கி வைத்திருந்தால் லகாலூ லௌலா ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு, அப்போது இந்த குறைஷி மக்கள் கூறியிருப்பார்கள், என்ன அரபு தேசத்துல போய் அரபு அல்லாத வேறு மொழியில் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கின்றது, இந்த குர்ஆன் கொஞ்சம் தெளிவா இறங்கி இருக்க கூடாதா, புரியும்படி இருந்திருந்தால் அதை நாமளும் ஃபாலோ பண்ணியிருப்போமே என்று அவர்கள் பேசியிருப்பார்கள். அரபியில் இறங்கி இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் இவ்வளவு தெளிவாக அவருக்கு புரியும்படி இருக்கின்றது, ஆனால் அரபு அல்லாத மொழியில் இறக்கி வைத்திருந்தால் என்ன குர்ஆன் அயல் மொழியில் இறங்கி இருக்கின்றது, இது அரபியில் இறங்கியிருந்தால் நாம இதை ஃபாலோ பண்ணி இருந்திருப்போமே தெளிவா என்று அவர்கள் கூறுவார்கள். அஅஜமியும் வ அரபி, இவரோ அரபு தேசத்தை சேர்ந்தவர். அதாவது அந்த மக்கள் சொல்லுவாங்களாம், முஹம்மத் என்பவரோ, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அரபி, இவருக்கு இறக்கப்பட்ட வேதம் அயல் மொழியிலா என்று கேட்டிருப்பார்கள். குர்ஆன் ஹதீஸ் அல்லாஹ் தான் இதை சொல்லி இருக்கின்றான், அல்லாஹ் இப்படி நடக்கச் சொல்கின்றான் என்ற அடிப்படையில் அவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு சென்று விடுவார்கள். அல்லாஹு தாலா அதை ரொம்ப அழகா பேசுறான். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஹுவலில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள் என்று சிலர் இருக்கிறார்கள், முஃமின்கள் என்று சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்பவர்கள். அவர்களுக்கு இந்த குர்ஆன் ஹுதம் வ ஷிஃபா, நேர்வழியாகவும் அது நிவாரணியாகவும் இருக்கின்றது என்று சொல்லுங்கள். உள்ளங்களில் எத்தனை நோய்கள் இருக்கிறதோ ஒட்டுமொத்த நோய்களுக்கும் குர்ஆன் நிவாரணி. குர்ஆன் ஒருவருடைய உள்ளத்தை பதப்படுத்தவில்லையானால் குர்ஆன் என்ற மருந்து அவருக்குள் செல்லவில்லை என்ற பொருள். இந்த குர்ஆன் நேர்வழி காட்டாவிட்டால் உலகத்தில் வேறு எது நேர்வழி காட்டும்? இந்த குர்ஆன் ஒருவருக்கு அருமருந்தாக இல்லாவிட்டால் வேறு எது மருந்தாக இருக்கும்? இதை விடவும் ஆகச் சிறந்த மருந்தோ, இதை விடவும் ஆக சிறந்த நேர்வழியோ இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. வல்லதீன லா யுமினூன ஃபீ ஆதானிஹிம், ஏன் அவங்க அப்படி இருக்கிறாங்கன்னா, ஈமான் கொள்ளாத சிலர் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். ஃபீ ஆதானிஹிம் வக்ருன், அவர்களுடைய காதுகளில் அடைப்பு இருக்கிறது. வஹுவ அலைஹிம் அமா, வஹுவ அலைஹிம் அமா, அவர்களுடைய கண்களுக்கு இது மறைந்திருக்கும். கண்களுக்கு முன்னாடி திரை, என்ன இருக்குன்றது தெரியாது குர்ஆன்ல. காதுகளில் அடைப்பு. அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய உதாரணம் பாருங்க. உலாஇக யுனாதவுன மின் மகானின் பஈத், இவர்கள் தூரத்திலிருந்து தங்களை யாரோ அழைப்பதை போன்று உணர்கிறார்கள். காதுல அடைப்பு இருக்கு, கண்களுக்கு முன்னாடி திரை இருக்கின்றது. குர்ஆனும் ஹதீஸும் மாத்திரம் அவர்களுக்கு தெரியாது. இந்த விஷயத்துல மட்டும் அவர்களுக்கு அடைப்பு இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா 43, 44 ஆகிய இந்த இரண்டு வசனங்களில் பேசியிருக்கின்றான். ஆறாவது ருக்கூவினுடைய துவக்கமாக அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் வேதத்தை கொடுத்தோம். ஃபஹ்துலிஃப ஃபீஹி, அதிலே அவர்கள் சர்ச்சையாக்கி விட்டார்கள். தௌராத் என்ற வேதத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்து, இதை கொண்டு உங்களுடைய சமூக மக்களை நீங்கள் நல்வழிப்படுத்துங்கள் என்று கூறிய போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த வேதத்தை தங்களுடைய மக்களுக்கு முன்னால் கொண்டு வந்த நேரத்தில் அந்த வேதத்தையே சர்ச்சைக்குள்ளாக்கி அதில் குழப்பத்தை கொண்டு வந்தார்கள் இந்த இஸ்ரவேலர்கள், யூதர்கள். தௌராத் என்ற வேதம் மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக வந்த ஏனைய வேதங்களை போன்ற ஒரு வேதம். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரே வேதமாக இறங்கியது. அது குர்ஆன் 23 ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கியதை போன்று தௌராத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கியதல்ல. பிசிக்கலாக அப்படியே தூர்சினா மலையில ஒட்டுமொத்தமாக அப்படியே வானத்திலிருந்து இறங்கிய வேதம். இப்படி வேதத்தை கொடுத்து நல்வழிப்படுவதற்காக கொடுத்தால் அதிலே அவர்கள் சர்ச்சையாக்கினால் அல்லாஹு தாலா அதை பார்த்துட்டு சும்மா இருப்பானா? கடுமையான கோபம். அதை அல்லாஹு தாலா எப்படி எச்சரிக்கை செய்து பேசுகிறான் அப்படின்னா, வலௌலா கலிமத்துன் சபகத் மிர் ரப்பிக லகுதிய பைனஹும். அல்லாஹினுடைய வாக்குறுதி மட்டும் முன்னதாகவே இவ்வாறு ஆகாமல் இருந்திருந்தால் இவர்களுடைய கதைகளை அல்லாஹ் அப்போதே முடித்திருப்பான். அல்லாஹினுடைய வாக்குறுதி முன்னதாக என்ன ஆயிடுச்சு? கியாமத் நாளில்தான் ஒட்டுமொத்த மக்களையும் இந்த உலகத்தையும் அழிப்பான். அதற்கு பின்பு அல்லாஹு தாலா எழுப்பி அனைவர்களையும் விசாரணைக்கு உட்படுத்துவான் என்ற இந்த விதி அல்லாஹினுடைய முதன்மையான விதி. இதற்கு மாற்றமாக அல்லாஹு தாலா இப்போது செய்ய மாட்டான். அவன் விரும்பினால் செய்யலாம். ஆனால் அல்லாஹு தாலா நீதமானவன். எதை முதன்மையான வாக்குறுதியாக கொடுத்தானோ அதில் அவன் நிலைத்திருக்கின்றான். இந்த வாக்குறுதி மட்டும் மறுமை நாளை ஒரு சூர் இரண்டாம் சூர் என்று நான் கொண்டு வருவேன், அதிலுள்ள விஷயங்கள் இவ்வாறு இவ்வாறு இருக்கும் என்று அல்லாஹு தாலா ஆல்ரெடி புரோகிராம் செய்து வைத்திருக்கிறானே, இந்த புரோகிராமிங் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த கயவர்களை என்றோ அல்லாஹு தாலா அழித்து முடித்திருப்பான். மேலும் வ இன்னஹும் லஃபீ ஷக்கிம் மின்ஹு முரீப். இந்த மக்கள் யாரெல்லாம் வேதத்தை மறுக்கிறார்களோ, குர்ஆனை ஏற்க மறுக்கிறார்களோ, ஹதீஸ்களை மறுக்கிறார்களோ, இந்த மக்களை நீங்கள் நன்கு காணலாம். அல்லாஹு தாலா ரொம்ப அழகா ஒரு விஷயத்தை பேசுறான். இவர்கள் தங்களை சரியானவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்காக உலகத்தில் வாழ்வார்கள். உலகத்தில் குர்ஆனையும் ஹதீஸையும் ஏற்க மறுப்பார்கள். குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய உபதேசங்களை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இவர்கள் தங்களை சரியானவர்கள் என்று முன்னிறுத்திக் கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்களுடைய உள்ளங்களை அல்லாஹு தாலா பேசுகின்றான். வ இன்னஹும் லஃபீ ஷக்கிம் மின்ஹு முரீப். இவர்கள் எதிர்த்து நிற்கிறாங்கல்ல, இந்த விஷயத்தில் கூட இவர்களுடைய உள்ளத்தில் ஒரு தெளிவு இருக்காது. எந்நேரமும் இவர்கள் சந்தேகத்தில் உழன்று கொண்டே இருப்பார்கள். நம்ம செய்யறது சரியா தப்பா கரெக்டா.
நேரான பாதையில இருப்பவர் நிம்மதியா இருப்பார். அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ், முடிஞ்சு போச்சு. அவருக்கு எந்த சந்தேகமும் எந்த டவுட்டும் இல்லை. ஆனா யார் சத்தியம் என்று தெரிந்தும் அதை எதிர்த்து நின்று, ஆனா உலகத்துல தான் சரியானவன் என்பதை போன்று மக்களுக்கு மத்தியில் காட்ட நினைக்கிறார்களோ, இவர்களுடைய உள்ளங்கள் மறுமை நாள் வரைக்கும் அவர்களுடைய மௌத்து வரைக்கும் எப்பவுமே ஒரு சந்தேகத்தினுடைய உழன்றுகள் தான். அவங்களுடைய உள்ளத்துல ஒரு குறுகுறுப்பு, ஒரு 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 கனத்த ஒரு மடி இவர்களுடைய உள்ளங்களில் இருந்து கொண்டே இருக்கும். அதை அல்லாஹு தஆலா படம் பிடித்து பேசுகின்றான். வ இன்னஹும் லஃபீ ஷக்கின் மின்ஹு முரீப். இவர்கள் சந்தேகத்தில் உழன்று கொண்டே இருப்பார்கள். இது 45வது வசனம். 46ல அல்லாஹு தஆலா என்ன பேசுறான் பாருங்க. மன் அமில சாலிஹன் ஃபலி நஃப்ஸிஹி, எவர் ஒருவர் ஒரு நன்மையான காரியத்தை செய்கிறாரோ அது அவருக்கே உரியது, அதை அவர்தான் செய்கின்றார். அல்லாஹு தஆலா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை இங்க பேசுறான். மன் அமில சாலிஹன் ஃபலி நஃப்ஸிஹி, எவர் ஒருவர் ஒரு நன்மையான காரியத்தை, ஒரு சீர்திருத்தத்தை செய்கிறாரோ அந்த நன்மையான காரியத்தை, சீர்திருத்தத்தை அதை அது அவர் அவருக்காகவே செய்தார், அவருக்கே அது நன்மையாக பயக்கும். ஒமன் அஸாஅ ஃபஅலைஹா, எவர் ஒருவர் தீமையான காரியத்தை செய்தாரோ அந்த தீமையான காரியம் அவரையே சாரும். நன்மை செய்தால் அந்த நன்மையான காரியம் அவருக்கு, தீமை செய்தால் அந்த தீமையான காரியம் அவருக்கு. அதாவது மேல் சொன்ன விஷயத்தை இங்க அட்டாச் பண்ணி பார்த்துக்கணும். சந்தேகத்தில் உழன்று கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்ப இவர்கள் நன்மை செய்தால் நன்மையை பெற்றுக் கொள்வார்கள், தீமை செய்து மக்களுக்கு மத்தியில் அதை நன்மையானதாக காட்ட விரும்பினால், ஆனா அது தீமை தானே, அந்த தீமையினுடைய விளைவை அவர்களே அனுபவிப்பார்கள். அது ஒன்று உலகத்தில் இருக்கலாம், அல்லது கபரில் இருக்கலாம், அல்லது நாளை மறுமையில் இருக்கலாம். ஆனா செஞ்சது தீமை என்பது அவர்களுடைய உள்ளத்திற்கு தெரியுமானால் அந்த தீமைக்கான விளைவை அவர்கள் கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். அதே நேரத்தில் இங்கு இன்னொரு விஷயம் இருக்கின்றது. அல்லாஹின் மீது சாக்கு போக்கு சொல்லிவிட்டெல்லாம் யாரும் இங்கு கடக்க முடியாது. நன்மை செய்வதற்கும் தீமை செய்வதற்கும் சம அளவிலான ஆற்றலையும் சிந்தனையும் பக்குவத்தையும் மனிதனுக்கு அல்லாஹு தாலா வழங்கியிருக்கிறான். இதுதான் சோதனை. இந்த மனிதன் நன்மையை தேர்வு செய்கின்றானா தீமையை தேர்வு செய்கின்றானா என்பதெல்லாம் அவனுடைய சாத்தியத்தில் அல்லாஹு தாலா விட்டு வைத்திருக்கின்றான். இப்போது அல்லாஹ் அதைத்தான் இங்கு பேசுகின்றான். வமா ரப்புக பிظல்லாமில் லில் அபீத், அடியார்களுடைய விஷயத்தில் நபியே உம்முடைய ரப் வாலிம் இல்லை, அநீதம் செய்பவன் இல்லை. ஒருபோதும் ஒரு அடியாரை அல்லாஹு தாலா அநீதம் செய்ய வைக்க மாட்டான். நன்மை தீமை இரண்டையும் அல்லாஹ் காட்டிவிட்டான். எதை அவர் எடுக்கிறாரோ அது அதனுடைய பலனை அவரவர்களே உணர்வார் என்று அல்லாஹு தாலா 45வது வசனத்தில் பேசிவிட்டு பின்பு மீண்டும் 46இல் 7இல் அல்லாஹு தாலா பேசுகின்றான். இலைஹி யுரத்து இல்மு ஸாஅ இலைஹி உரத்து இல்மு ஸாஅ, மறுமை நாளினுடைய இல்ம் அல்லாஹ்விடத்தில் தான் விடப்பட வேண்டும். அவனே சொல்றான் அதை, இலைஹி உரத்து இல்மு ஸாஅ, மறுமை நாள் எப்போது வரும், எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழுமையான அறிவு அவனிடத்தில் தான் விடப்பட வேண்டும். வமா தஹ்ருஜு மின் சமராத்தின் மின் அக்மாமிஹா, எந்த கனி வர்க்கங்களும் அதனுடைய பாலைகளிலிருந்து வெளிவருவதில்லை. வமா தஹ்மிலு மின் உன்சா, எந்த ஒரு பெண்ணும் கருத்தரிப்பதில்லை. வலா தலஉ இல்லா பிஇல்மிஹி, எந்த ஒரு பெண்ணும் கருத்தரித்த அந்த குழந்தையை பெற்றெடுப்பதும் இல்லை அல்லாஹ் அறிவதை கொண்டே தவிர. அல்லாஹுக்கு தெரியாமல் ஒரு பெண் கருவுறுவதில்லை, அல்லாஹுக்கு தெரியாமல் ஒரு பெண் குழந்தை பெற்றெடுப்பதில்லை, அல்லாஹுக்கு தெரியாமல் எந்த ஒரு மரங்களிலிருந்தும் செடிகளிலிருந்தும் கொடிகளிலிருந்தும் எந்த ஒரு கனிவர்க்கங்களும் அதனுடைய பாலைகளிலிருந்து வெளிப்படுவதும் இல்லை. ஒட்டுமொத்த இல்மும் அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது. நாளை மறுமை நாள் வரும்போது இணை வைப்பவர்கள், கெட்டவர்கள், தீயவர்கள், ஒட்டுமொத்த நபர்களையும் பார்த்து அல்லாஹு தஆலா கேட்பான், வயௌம யுனாதீஹிம் ஐன ஷுரகாஇ, எனக்கு நிகராக பலரை நீங்கள் அழைத்து கொண்டிருந்தீர்களே, நம்பிக்கை வைத்தீர்களே, அவர்கள் எங்கே? அவர்களை நீங்கள் அழையுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுவான். அப்போது அவர்கள் சொல்வார்கள், காலு ஆதன்னாக மா மின்னா மின் ஷஹீத், இன்றைய தினம் எங்களுக்கு சாட்சி சொல்பவர்கள் யாரும் இல்லை. ஏன்? வாழ்நாள் ஃபுல்லா பாவத்துல கழிச்சிட்டோம். நீ என்ன சொன்னாயோ அதற்கு முழுக்க முழுக்க மாற்றமானவர்களாக நாங்கள் நடந்திருக்கிறோம் என்பதை அவர்கள் தெளிவாக ஒப்புக்கொள்வார்கள். பின்பு அல்லாஹு தாலா பேசுகின்றான், வலல்ல அன்ஹும் மா கானூ யதுஊன மின் கபில், இதற்கு முன்னால் இவர்களை மக்கள், அதாவது இந்த உலகத்தில் நபிமார்கள், வேதங்கள், நல்லவர்கள் எதன் பக்கம் இவர்களை அழைத்தார்களோ அந்த ஒட்டுமொத்த அழைப்பையும் இவர்கள் புறக்கணித்தார்கள். அதை விட்டும் இவர்கள் மறைந்து கொண்டார்கள். அந்த அழைப்பு இவர்களை விட்டும் மறைந்திருந்தது. வலன்னூ மா லஹும் மின் மஹீஸ், இப்போது அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்வார்கள், அல்லாஹ்வை தவிர நம்மை பாதுகாப்பவன் யாரும் இல்லை, அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து நம்மை காப்பாற்றுபவர் யாரும் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள் மறுமை தினத்தில் வந்து சேரும். இவர்கள் உலகத்தில் எவ்வளவு ஆட்டம் போடுகிறார்களோ ஆட்டம் போடட்டும், போட்டு கொள்ளட்டும். இவர்களுடைய மனோ இச்சைப்படி இவர்களுடைய தான்றோடித்தனமாக இவர்கள் நடந்து கொள்ளட்டும். ஆனால் மறுமை நாளையில் நாம் இவர்களை பிடிக்கக்கூடிய பிடி கடினமானதாக இருக்கும் என்று இந்த 4 வசனத்தில் இதைத்தான் அல்லாஹு தாலா அவனுக்கே உரிய பாணியில் பேசி முடித்திருக்கின்றான்.
அதற்கடுத்ததாக
இப்போது 49வது வசனம் முதல் 51வது வசனம் வரைக்கும் உள்ள மூன்று வசனத்தில் அல்லாஹு தாலா கெட்டவர்களை பற்றித்தான் பேசுகின்றான். அதாவது கெட்ட குணம், கெட்டவர்கள் என்றால் கெட்டவர்கள் வேற மாதிரி அப்படி எடுக்க வேணாம். இந்த இடத்தில் அல்லாஹு தாலா மிக அழகாக பேசுகின்றான். ஒரு சில குணங்கள் இருக்கின்றது. இந்த குணத்திற்கு கூட அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளையில் தண்டிப்பான். இந்த கெட்டவர்கள் யார் என்றால் இவர்கள் அல்லாஹ்வை ஏற்றிருப்பார்கள். அல்லாஹ்வை மறுக்கிறவங்க இல்லை, மறுமை நாளை மறுக்கிறவங்க இல்லை, அல்லாஹ்வை ஏற்று இருப்பார்கள். ஆனால் நம்முடைய குணம் இதில் எப்படி இருக்கின்றது என்பதை இந்த மூன்று வசனங்களை வைத்து நாம் நம்மோடு இணைத்து பார்க்க வேண்டிய கட்டாய கடமையில் இருக்கின்றோம். அதில் முதல் வசனத்தை பாருங்கள். லா யஸ்அமுல் இன்சானு மின் துஆஇல் கைர். அவருக்கு எதுவெல்லாம் நன்மை என்று அவர் நினைக்கிறாரோ அந்த நன்மையானதை அல்லாஹ்விடத்தில் கேட்பதில் அவர் நிராசையடைவதில்லை. வ இன் மஸ்ஸஹு ஷர்ரு, வ இன் மஸ்ஸஹு ஷர்ரு, ஏதேனும் ஒரு தீங்கு, ஏதேனும் ஒரு சோதனை, ஏதேனும் ஒரு சின்ன கஷ்டம் அவரை தொட்டுவிட்டால் ஃபயஊசுன் கனூத், அவர் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தின் மீது நிராசை அடைந்து விடுகிறார். நன்மையான காரியங்களை கேட்கிறதுல ஒரு நாளும் நிராசை அடைந்ததில்லை. என்றாவது ஒரு நாள் ஏதோ ஒரு சோதனை, ஏதோ ஒரு கஷ்டம், வருஷத்துல மொத்த நாளும் வியாபாரம் ஓடுது, ஒரே ஒரு நாள் கடை ஓடல, உடனே நிராசை அடைந்து அவருடைய இஷ்டத்திற்கு அல்லாஹ்வை மறுத்தவரை விட மோசமான ஒரு நிலைக்கு அவருடைய மனநிலையும் அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய சொற்களும் அவருடைய கேரக்டர் அப்படியே மாறிடுது. அல்லாஹு தஆலா அது அப்படியே விளக்குற 50வது வசனத்துல, வலஇன் அதக்னாஹு ரஹ்மத்தம் மின்னா மின் பஅதி லர்ராஅ மஸ்ஸத்ஹு. ஒரு தீங்கு அவருக்கு தொட்டதற்கு பின்னால், ஒரு சோதனை, ஒரு தீமை அவரை தொட்டதற்கு பின்னால் ஒரு நன்மையான ரஹ்மத்தை நம் புறத்திலிருந்து அவரை நாம் சுவைக்க செய்தால், அவருக்கு நாம் கொடுத்தால், லயகூலன்ன ஹாதா லீ, அப்போது அவர் சொல்கின்றார், இது எனக்குரியதுதான், இது எந்துதான், எனக்கு வந்து சேர வேண்டியதுதான் இது. சில பேர் கஷ்டப்படுறாங்கல்ல, அதாவது இது உதாரணமா சொல்றேன், இந்த உலக வழக்குல கோர்ட்டு கேஸு பிரச்சனை இந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு 5 வருஷமா பின்னாடி அலைஞ்சிருப்பார். 5 வருஷம் அவருக்கு பெரிய சோதனையா இருக்கும். 6வது வருஷம் அவர் எதை நோக்கி போனாரோ அது அவருக்கு கிடைச்சிரும். இந்த 5 வருஷம் தீங்கா இருந்தது இல்ல, இந்த 6வது வருஷம் கிடைத்தவுடன் அவர் சொல்லுவார், இது எப்பவோ எனக்கு கிடைச்சிருக்க வேண்டியது, நான் எப்பவோ இதை அடைஞ்சிருக்க வேண்டியவன், இது எனக்கானதுதான், எனக்கு அப்பவே தெரியும். ஆனா கொடுத்த அல்லாஹ்வை மறந்துட்டார். அல்லாஹ் தஆலா அதை அழகா பேசுறான், மனிதனுடைய மனநிலை, இது எனக்கு எப்பவோ கிடைச்சிருக்க வேண்டியது, இதுக்கு சொந்தக்காரனே நான் தான், ஆனா இது இவ்வளோ நாள் கழிச்சு எனக்கு கிடைச்சிருக்குது. லயகூலன்ன ஹாதா லீ, இது எனக்குரியதுதான் என்று அவர் சொல்கின்றார். வமா அظுன்னு ஸாஅத அப்போ அவரு சொல்லக்கூடிய வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கோங்க. வமா அலுன்னு ஸாஅத காயிமா, இந்த மனநிலையில இருக்கிறாங்கல்ல, இந்த மனநிலையில் இருப்பவர்கள் யார் என்று அல்லாஹ்வே சொல்கின்றான். இவர்கள் மறுமை நாளை நம்பாதவர்கள். மறுமை நாளை எவர்கள் நம்பலையோ அவர்களுடைய உள்ளம் தான் இப்படியெல்லாம் பேசும். இப்படி சொல்லிட்டு மறுபடியும் அல்லாஹு தஆலா சொல்றான், வல இர்ருஜிஅத்து, ஒருவேளை அந்த மனிதர், எந்த மனிதர்களுடைய குணங்கள் இப்படி இருக்கிறதோ அந்த மனிதரை பற்றி அல்லாஹு தஆலா பேசுகின்றான். வமா அலுன்னு ஸாஅத காயிமா, அவர் சொல்வாராம், மறுமை நாளையெல்லாம் நான் பெருசா நம்பலங்க, அது பார்த்துக்கலாம் அப்புறம் நாளைக்கு. வல இர்ருஜிஅத்து இலா ரப்பி, ஒருவேளை மறுமை என்று ஒன்று இருந்து நீங்க சொல்ற மாதிரி கபருடைய வாழ்க்கை எல்லாம் முடிஞ்சு நாம் அல்லாஹ்விடத்தில் மீட்டப்பட்டாலும், அந்த மாதிரி கொண்டுட்டு வந்து நிறுத்தப்பட்டாலும், இன்னலி இன்தஹு லல் ஹுஸ்னா, அப்பவும் நான் அல்லாஹ் கிட்ட வெற்றி தான் அடைவேன், அல்லாஹ் கிட்ட எனக்கு நன்மை தான் இருக்கு, நான் கரெக்டா தான் நடந்திருக்கிறேன், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்றும் அவர் சொல்லுவார். நம்ம சொல்லல, அல்லாஹ்வே சொல்றான். படைத்த படைப்புகளுடைய மனநிலையை மனிதர்களை பற்றி படைத்த ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். மறுமையை பற்றி பெரிதாக நம்பிக்கை இல்லை என்றும் சொல்லுவார். ஒருவேளை மறுமை இருந்தாலும் நான் அல்லாஹ்விடத்தில் நல்லவன் தான், இவருக்கு இவரே சர்டிபிகேட்டும் கொடுத்துப்பார். இந்தஹு லல் ஹுஸ்னா ஃபலனுனப்பி அன்னல்லதீன கஃபரூ பிமா அமிலு. ஆனால் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், எவர்கள் மறுத்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை அல்லாஹ் அவர்களுக்கு அறிவிப்பான். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன பேச வரான் அப்படின்னா, குர்ஆன் ஹதீஸ் எந்த மாதிரியாக நம்பிக்கை கொள்ள சொல்லி இருக்கின்றதோ அந்த அடிப்படையில் நம்பிக்கை கொள்ளாதவர்கள் கூட அல்லாஹ்வின் பார்வையில் இறை மறுப்பாளர்கள் தான். எப்படி குர்ஆனும் ஹதீஸும் முஃமின்களாக ஈமான் கொள்ள சொல்கின்றதோ அந்த அடிப்படையில் ஈமான் கொண்டால் மாத்திரமே அது ஈமான். இப்ப அல்லாஹ் தஆலா அதுதான் பேசுறான். மறுமை நாளை பற்றியும் அவர் பேசினார், மறுமை நாளை மறுத்ததை போன்றும் பேசினார். எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் அவரை டிக்ளேர் பண்றான், ஃபலனுனப்பி அன்னல்லதீன கஃபரூ பிமா அமிலு. இந்த இறை மறுப்பாளர்களை பற்றி நாளை மறுமை நாளையில் உங்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது, உங்களுடைய இறை மறுப்பு எப்படி இருந்தது, நீங்கள் எதை செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை அல்லாஹ் அவர்களுக்கு அறிவிப்பான். வலனுதீகன்னஹும் மின் அஸாபின் கலீத், அகல பாதாளத்தில் நோவினை தரக்கூடிய வேதனையை அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சுவைக்க வைப்பான். இங்க எங்கேயுமே அவர் அல்லாஹ்வை மறுக்கல. மேல் சொன்ன அந்த ரெண்டு வசனத்திலும் அல்லாஹ்வை அவர் மறுக்கல. என்னுடைய ரப் எனக்கு நன்மை செய்திருக்கிறான் அப்படின்னு சொன்னார். மறுமை நாளை பத்தி அப்புறமா பேசலாங்க, அதை விடுங்கன்னு சொல்லிட்டு ஒருவேளை மறுமை நாள் இருந்தால் எனக்கு அல்லாஹ் கிட்ட நல்லதுதான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். எல்லாம் சொன்னவரை தான் அல்லாஹு தஆலா பேசுறான், வலனுதீகன்னஹும் மின் அஸாபின் கலீல், நிச்சயமாக அகல பாதாளத்தில் நோவினை தரக்கூடிய வேதனையை நாம் அவர்களுக்கு சுவைக்க வைப்போம். ரொம்ப கவனமா கிராஸ் பண்ண வேண்டிய இடம் இந்த இடம். மறுபடியும் அல்லாஹு தஆலா 51வது வசனத்துல எப்படி பேசுறான் பாருங்க. வஇதா அன்அம்னா அலல் இன்சானி அஅரத வனஆ பிஜானிபி. ஒருவேளை மனிதனுக்கு நாம் நம் புறத்திலிருந்து நன்மையானதை நிஅமத்துகளை அவனுக்கு செய்தால், அருள் வளத்தை அவனுக்கு புரிந்தால், ஒரு நாளும் அல்லாஹுடைய நிஅமத்தை அவன் நிஅமத்தாக பார்ப்பதே இல்லை. அவனுக்கு எதை நாம் நிஅமத்தாக கொடுத்திருக்கிறோமோ அதை விட்டு விட்டு அடுத்தவர்களுடைய நிஅமத்தை நிஅமத்தாக பார்க்கின்றான். மற்ற மற்ற விஷயங்களுடைய நிஅமத்தை நிஅமத்துகளாக பேசி இவனுக்கு அல்லாஹு தஆலா சொரிந்திருக்கும் அருள் வளத்தை அஅரத வனஆ பிஜானிபி, அதை புறக்கணித்து விட்டு புறமுதுகு காட்டி அதை புறம் செல்கின்றான். எதை அல்லாஹு தாலா நிஅமத்தாக வழங்கி இருக்கிறானோ அதையே புறக்கணித்து விட்டு புறம் செல்கின்றான். வஇதா மஸ்ஸஹு ஷர்ரு, நல்லா கவனிங்க. வஇதா மஸ்ஸஹு ஷர்ரு, ஏதேனும் ஒரு தீங்கு அவனை நாம் தொட வைத்து விட்டால், நிஅமத்துகளை அள்ளி அள்ளி வாரி வாரி வழங்கினா அந்த நிஅமத்துகளை புறக்கணிச்சுட்டு புறம் செல்கின்றான். ஏதேனும் ஒரு தீங்கை அவனை நாம் தொட வைத்து விட்டால் ஃபது துஆஇன் அரீம், அகலமான ஒரு துஆவில் நம் பக்கம் திரும்பி விடுகின்றான். பயங்கரமான துவா. துவால ஏன்னா கஷ்டம் வந்துருச்சு. கஷ்டம் வந்தா மட்டும்தான் அல்லாஹுடைய நினைவு யாருக்கு வருகின்றதோ இது ஆபத்தான ஈமான். கஷ்டம் வரும்போது மட்டும்தான் ஒருவருக்கு அல்லாஹுடைய நினைவு வருகின்றது. கஷ்டம் வரும்போது மட்டும்தான் ஒருவர் அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறார். கஷ்டம் வந்தா மட்டும்தான் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்து அல்லாஹ் கிட்ட ஏந்துகிறார் அப்படின்னா இது மிக ஆபத்தான ஈமான். எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை சார்ந்து இருக்கக்கூடிய ஈமானே குர்ஆன் பேசுகின்றது. சிரமம் வரும்போது மட்டும் நினைப்பதல்ல, சிரமம் வரும்போது கூடுதலா நினைக்கலாம், அது வேற, அந்த சப்ஜெக்ட் வேற. எந்த பிரச்சனையில் ஒருத்தர் மாட்டி இருக்கிறாரோ அதை சொல்லி அந்த நேரத்தில், ஆனா எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை சார்ந்து இருப்பது. இப்ப எப்படி ஈமான் சொல்லுதோ அந்த மாதிரி சார்ந்து இருக்கணும். இப்ப அல்லாஹு தஆலா இதை தான் சொல்றான், வஇதா மஸ்ஸஹு ஷர்ரு, ஒரு தீங்கு அவனை நாம் தொட வைத்து விட்டால் ஃபது துஆஇன் அரீம், அகலமான ஒரு துஆவை கொண்டு நம்மிடத்தில் வந்து விடுகின்றான். இப்ப இந்த மூன்று வசனங்களும் பார்த்தால் இறை மறுப்பாளர்களை பற்றி அல்லாஹு தஆலா பேசுகின்றானா, இஸ்லாமிய பார்வையில் இருக்கக்கூடிய பலவீனமான ஈமான் கொண்டவர்களை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றானா, அல்லாஹுக்கும் அடியார்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பில் அடியான் செய்யக்கூடிய தொடர்பை பற்றித்தான் அல்லாஹு தாலா பேசுகின்றான். ஆனால் மறுமையில் இவர்களை இறை மறுப்பாளர்களுடைய பட்டியலில் சேர்ப்பான் என்றும் அவர்களுக்கு நரகத்தினுடைய வேதனை உள்ளது என்றும் பேசுகின்றான். நாம் நம் நெஞ்சை உலுக்கி நாம் நம்முடைய மனசாட்சியை தொட்டு நாம் இந்த பட்டியலில் யாராக இருக்கிறோம், நம்முடைய நிலைப்பாடு என்ன? சோதனை வந்தால் நாம் யார்? கஷ்டம் வந்தால் நாம் யார்? எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை நன்றி செலுத்தக்கூடிய பட்டியலில் நாம் யார்? நம்முடைய நிலைப்பாடுகள் இந்தந்த நேரங்களில் நிலைகளில் என்னவாக நாம் இருக்கிறோம் என்பதை சுய பரிசோதனை செய்யக்கூடிய வசனங்களை நாம் கடந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா அவனை அவன் எப்படி அஞ்ச சொல்லி இருக்கின்றானோ, அவனை அவன் எப்படி ஈமான் கொள்ள சொல்லி இருக்கின்றானோ, அவனுடைய மார்க்கத்தில் அவன் எப்படி முழுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றானோ, அது போன்ற நல்லடியார்கள், நபிமார்கள், நபிமார்களுக்கு பின்னால் சஹாபாக்கள் என்று நல்ல பல ஜமாத்துகள் சென்றிருக்கிறது. அல்லாஹு தாலா அந்த ஜமாத்தில் நம்மை சேர்ப்பானாக. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றானே, எவர்களின் மீது அல்லாஹு தாலா அருள் புரிந்தானோ அந்த அருள் வளம் பெற்ற நல்லடியார்களுடைய ஜமாத்தில் அல்லாஹு தாலா நம்மை சேர்ப்பானாக. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை போன்று தவஃபனி முஸ்லிமம் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், யா அல்லாஹ் என்னை நீ முஸ்லிமாக மரணிக்கச் செய்து சாலிஹீன்களோடு என்னை நீ சேர்த்து வைப்பாயாக என்று துஆ கேட்டார்களே, அதே போன்று நம்முடைய மரணம் அல்லாஹு தாலா யாரை குறித்து இங்கு எச்சரிக்கை செய்கின்றானோ இவர்களுடைய பட்டியலில் நாம் இருந்துவிடக் கூடாது. அல்லாஹின் பட்டியலில் எவர்களை அல்லாஹ் முஸ்லிம் என்று அங்கீகரிக்கிறானோ அந்த முஸ்லிமாக நாம் மௌத்தாகி அல்லாஹு தாலா யாரை சாலிஹீன்கள் என்று அங்கீகரித்திருக்கிறானோ அந்த சாலிஹீன்களுடைய ஜமாத்தில் அல்லாஹு தாலா நம்மை சேர்த்து புரிவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.